மாய கண்ணாடி. ஒரு காலத்தில் அடர்ந்த வனத்தில் அமைதியான சிற்றாறு ஓடும் கரையில் ஒரு சிறிய குடில் இருந்தது. அந்த குடிலில் நிலா என்ற சிறுமி தன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தாள். நிலாவுக்கு புதிய விஷயங்களை கண்டறிவதிலும் கதைகள் கேட்பதிலும் அலாதி பிரியம். ஒரு நாள் நிலா ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது தண்ணீரில் ஏதோ பளபளப்பதைக் கண்டாள். ஆர்வத்துடன் அதை எடுத்தபோது அது ஒரு அழகான சிறிய கண்ணாடி என்று தெரிந்தது. அந்த கண்ணாடியின் விளிம்புகளில் விசித்திரமான குறியீடுகள் செதுக்கப்பட்டிருந்தன. வீட்டிற்குச் சென்று தன் பெற்றோரிடம் அதைக் காட்டினாள். அவளின் அப்பா, நிலா, இது ஒரு மாயக் கண்ணாடி போல தெரிகிறது. இதை ஒரு ரகசிய இடத்தில் வை, யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றார். நிலா அந்த கண்ணாடியை தன் தலையணையின் அடியில் பத்திரப்படுத்தினாள். அன்றிரவு நிலா உறங்கியதும் அந்த கண்ணாடி மெதுவாக ஒளிரத் தொடங்கியது. அதிலிருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்டது, நிலா, நிலா, என்னுடன் வா, ஒரு புதிய உலகை காண்பிப்பேன். நிலா கண் விழித்தாள். அந்த குரல் அவளை அந்த கண்ணாடிக்குள் இழுத்தது. திடீரென நிலா ஒரு வண்ணமயமான தோட்டத்தில் இருந்தாள். அங்கே பூக்கள் அவளுடன் பேசின, மரங்கள் இனிமையான பாடல்களை பாடின, வண்ணத்துப் பூச்சிகள் அவளை சுற்றி பறந்தன. நிலாவுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அவள் ஒரு தேவதையை சந்தித்தாள். அந்த தேவதை, இந்த கண்ணாடி உன்னுடைய தூய்மையான மனதின் சக்தியால் உருவானது. இது உனக்கு மகிழ்ச்சியையும் நல்ல கனவுகளையும் தரும் என்றது. நிலா அந்த தோட்டத்தில் விளையாடி மகிழ்ந்தாள். அங்குள்ள ஒவ்வொரு செடியும் பூவும் அவளுக்கு ஒரு புதிய பாடத்தை கற்பித்தன. அன்பு, இரக்கம், பகிர்ந்தளித்தல் போன்ற பல விஷயங்களை அவள் அந்த கனவுலகில் கற்றுக்கொண்டாள். பொழுது விடிந்ததும் நிலா மீண்டும் தன் படுக்கையில் இருந்தாள். அந்த கண்ணாடி இன்னும் ஒளிரவில்லை. ஆனால் அவள் மனம் முழுவதும் நேற்றிரவு கண்ட கனவுகளாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்திருந்தது. அன்று முதல் நிலா ஒவ்வொரு இரவும் அந்த கண்ணாடி அவளை மாய உலகிற்கு அழைத்துச் செல்லும் என்று ஆவலுடன் காத்திருந்தாள். அவளுடைய ஒவ்வொரு இரவும் இனிமையான கனவுகளால் நிறைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால்.